ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1930வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 10ஆம் பத்து 8ஆம் திருமொழியினுடைய தொகுப்பு, பாசுரங்களின் தொகுப்பினை இன்றைக்கு ஒரு மீள் பார்வையாக அனுபவிக்கலாம். இந்த 8ஆம் திருமொழி திருமங்கையாழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு பாடிய பாடல்கள். ஊடல் கொண்டு ஒரு பெண் கண்ணனை பார்த்து பாடிய பாடல்கள் இந்த பாடல்கள். வெண்ணையையும் பெண்களையும் ஒரு சேர திருடுவதை விடுத்து பெண்கள் இவன் வசப்படவே இவன் நினைத்தபடியே அவர்களோடு கலவியை தொடர்ந்த செய்தியை முன் திருமொழியில் கூறினார் ஆழ்வார். அந்த பெண்களுக்கு கலவி இன்பம் அளவுக்கு அதிகமாகி தலையில் ஏறிய அளவிலே அவர்களை ஒருநிலைப்படுத்த வேண்டி, சாந்தப்படுத்த வேண்டி எம்பெருமான் அவர்களை விட்டு சற்றே பிரிந்து நின்றான். பிரிவு அதனை ஏற்படுத்தும் என்று அவன் அப்படி பிரிந்து நின்றதனால் அப்பெண்களுக்கு ஊடல் தோன்றிற்று. கலவிக்கு மாலை காலமாய், அதாவது பிரிவும் இல்லாமல் கூடுதலும் இல்லாமல் இருக்கக்கூடிய மாலை நேரத்தில் எம்பெருமானை தங்கள் சொற்களால் மிகவும் கருகும்படியாக பேசி வருத்த எம்பெருமானும் வருந்தி அவர்களுடைய கால்களையும் கைகளையும் பிடித்து அவர்களோடு கூடியபடியை இந்த திருமொழியில் கூறப்பட்டிருக்கிறது. இதனை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். சென்ற திருமொழியிலே நந்தன் பெற்ற மதலை நம் சேரிக்கே அல்லில் தான் வந்த பின்னை கண்மலர் சோர்ந்து என் மகள் வண்ணம் இருக்கின்றவா நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ என்று முந்தைய திருமொழியின் 6வது பாசுரத்திலே சொல்லப்பட்டதல்லவா? அப்படி நந்தன் பெற்ற முதலை நம் சேரிக்கே அல்லில் தான் வந்த பின்னை கண்மலர் சோர்ந்து என் மகள் வண்ணம் இருக்கின்றவா நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ, அங்கனம் தீமைகள் செய்வார்களோ நம்பி என்று தாயும் ஆனாட விட்டபடியாலும் தலை மீறிய சுவை உண்டாகும்படியாக கண்ணனுக்கும் பெண்களுக்கும் கலவி ஏற்பட அந்த சுவையினை உண்டறுக்கும் தன்மை, அதாவது செரிக்க வைக்கும் தன்மை பெண்களுக்கு உண்டாக வேண்டும் என்று கண்ணன் பிரிந்தான். உடனே பிரிவு பொறுக்க முடியாமல் ஊடுதல் தலை எடுத்தது. கண்ணபிரான் ஓர் ஆய்ப்பெண்ணோடு சேர்ந்து பிரியும் போது மீண்டும் இன்ன பொழுதில் வருகிறேன் என்று ஒரு நேரத்தை குறிப்பிட்டு வைத்து அந்த சொன்ன நேரத்திலே அங்கு போய் சேர முடியாதபடி வேறொரு ஆய்க்குல பெண்ணுடன் ஒரு ஆய்ச்சியோடு பொழுதுபோக்கிவிட்டு காலந்தாழ்த்து வந்து சேர்ந்தான். இவனை எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த ஆய்ச்சி ஊடல் கொண்டு பேசுவதாக இந்த திருமொழி அமைந்திருக்கிறது. எங்கே வந்தீர், எதற்கு வந்தீர், உமக்கு தகுதியான தேவியர் பலர் இருக்க அவர்களை விட்டு இங்கு வந்தது ஏன் என்றெல்லாம் கேட்பதாக இந்த பதிகத்தில் ஆழ்வார் பேசுகிறார். ஆக கண்ணன் காலந்தாழ்த்தி தன்னை காண வந்ததனால் ஓர் இடைக்குல பெண்ணுக்கு ஆய்ச்சிக்கு ஊடல் மிக அவள் பேசிய திறம் இப்பதிகத்தில் கூறப்படுகிறது. குலசேகராழ்வார் ஏர் மலர் பூங்குழல் என்னும் திருமொழியிலும் நம்மாழ்வார் மின்னிடை மடவார்கள் என்னும் திருமொழியிலும் அனுபவித்தது போல இத்திருமொழியில் திருமங்கையாழ்வார் அந்த ஆய்ச்சிகளின் பாவனை முதிர்ந்து அனுபவித்து பேசுகிறார் எனலாம். இனி இந்த பத்தாம் திருமொழியுடைய 10, 8ஆம் திருமொழியின் பாசுரங்களுடைய கருத்தினை ஒரு மீள் பார்வையாக அனுபவித்து மனதிலே இருத்தி கொள்வோம். காதில் கடிப்பு இட்டு என்று துவங்கும் முதல் பாசுரம். பெரியவரே, கண்ணனை பார்த்து அந்த ஆய்ச்சி சொல்கிறாள், பெரியவரே, காதிலே குண்டலத்தை புதிதாக அணிந்து கொண்டிருக்கிறாய், கருநிற திருப்பரியட்டத்தை சாத்தி கொண்டிருக்கிறாய், மகரந்த தாதுகளை உடையதாய் நல்ல குளிர்ந்த அழகிய திருத்துழாய் மாலையை அணிந்து கொண்டும் வந்திருக்கிறாய். ஆனால் காலதாமதமாக வந்து கதவின் புறமாக ஏன் நிற்கின்றீர்? இது என்ன காரியம் என்று கேட்கிறாள். அடுத்து இரண்டாம் பாசுரம், துவர் ஆடை உடுத்து என்று துவங்கும் பாசுரம். சிவப்பு நிற திருப்பரிவட்டத்தை சாத்தி கொண்டு, அதாவது முதலிலே கருப்பு நிற பரிவட்டத்தை அணிந்து கொண்டு வந்தான் கண்ணன். அதை கண்டு இவள் அவனிடம் ஈடுபடவில்லையோ என்று கண்ணன் எண்ணி அவன் அதற்கு மேலே ஒரு சிவப்பு நிற திருப்பரிவட்டத்தை சாத்தி கொண்டு வந்தானாம். சிவப்பு நிற திருப்பரிவட்டத்தை சாத்தி கொண்டு ஒரு பூச்செண்டையும் அல்லது குதிரை சவிக்கனையும் கையால் சிலுப்பி கொண்டு ஆட்டிக்கொண்டு திருக்குறளை வாரி முடித்து கொண்டு கச்சுப்பட்டையை இடுப்பில் இறுக கட்டிக்கொண்டு சுவரோடு சார்ந்த கதவின் அருகிலே வந்து நிற்கின்றீர். இப்படி வந்து நிற்கிற இவர் யாரோ? இது என், இது என், இது என்ன? கருளக் கொடி ஒன்றுடையீர் என்று துவங்கும் மூன்றாம் பாசுரம். ஒப்பற்ற கருடக் கொடியை உடையவரே, அந்த கருடனை ஒப்பற்ற வாகனமாக கொண்டு செலுத்துவதில் வல்லவரே, தூங்கும் போது அசுரனால் ஆவேசிக்கப்பட்ட வண்டியானது உருமாய்ந்து போகும்படி திருவடியை தூக்கி உதைத்தவரே, சகடாசுரனை அழித்தவரே, இந்த இரவு பொழுதிலே பெண்கள் மயங்கும்படியாக இசையை பண்ணை மெல்ல பாடிக்கொண்டு வீட்டினுள் வந்து நுழைந்தவரே, இது என், இது என், இது என்ன? நாமம் பலவும் உடை என்று துவங்கும் நான்காம் பாசுரம். பல பல ஆயிரம் நாமங்களை உடைய நற்குணம் நிறைந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியே, மிகவும் மணம் வீசிக்கொண்டிருக்கிற திருத்துழாய் மாலையை அணிந்து மிகவும் மணக்க மணக்க வந்து நின்று கொண்டிருப்பவரே, மன்மதனோ இவன் என்று கேட்பவர் நினைக்கும்படியாக பாட்டை பாடிக்கொண்டு வந்து இரவு பொழுதிலே வீட்டினுள் புகுந்தீர். இது ஏற்புடை செயலாகுமா? இது என், இது என்னோ?
அடுத்த ஐந்தாம் பாசுரம் சுற்றம் சுற்றம் சுற்றும் குழல் தாழ என்று துவங்கும் பாசுரம். திருக்குறள்களானவை பிடரியை சுற்றிலும் தாழ்ந்து அலையப் பெற்றும் உடைவாளை தரித்து கொண்டும் மற்றும் பல வகைப்பட்ட சிறந்த இரத்தின ஆபரணங்களையும் பொன்னாபரணங்களையும் சாத்தி கொண்டும் எங்கள் வீட்டு முற்றத்திலே வந்து சேர்ந்து புன்முறுவல் செய்து கொண்டு எதற்காக நிற்கிறீர்? இது என், இது என், இது என்னோ? அடுத்து ஆறாவது பாசுரம். ஆண் ஆயரும் ஆனிரையும் என துவங்கும் பாசுரம். உம்மால் காக்கப்பட வேண்டிய கோபாலர்களையும் ஆயர்களையும் பசுக்கூட்டங்களையும் அங்கே விட்டுவிட்டு அங்கே வளைந்து இருப்பதாய் வெற்றிக்கு அறிகுறியான ஒரு வில்லை கையிலே பிடித்து கொண்டு வெளியே போனவர்கள் யார், உள்ளே இருப்பவர்கள் யார் என்று மெல்ல மெல்ல பார்த்து கொண்டு மற்றவர் அறியாமல் உள்ளே புகுந்து நின்றீர். நீரும் நானும் அனுபவிக்கும் இன்ப நுகர்ச்சிக்கு இடையூறாக இருக்கும் விரோதிகளின் எதிரே நீர் செய்யும் இந்த செயல் ஏற்புடையதா? ஏன் இப்படி? இது என், இது என்னோ என்கிறாள். மல்லே பொருத திரள் என்று துவங்கும் ஏழாவது பாசுரம். மல்லே பொருத தோள் திரள். மல்லர்களை போரிட்டு அளித்த திரண்ட தோள்களை உடைய மணவாளரே, உம்முடைய திருவுள்ளத்தை நேற்று இரவு நீர் எம்மை கூடும்போதே தெரிந்து கொண்டோம். நீர் பிரியும் போது இன்ன பொழுது வருவேன் என்று குறிப்பிட்டு சொல்லாமல் போவதும் இல்லை. அப்படி நீர் குறிப்பிட்ட காலத்தின்படி திரும்ப வருவதும் இல்லை. அந்தோ இப்படி செயல்படுவதின் உட்கிடக்கை என்ன? இது என், இது என், இது என்னோ? புக்கு ஆடு அரவம் என துவங்கும் எட்டாவது பாசுரம். பொய்கையிலே குதித்து, அந்த நச்சு பொய்கையிலே குதித்து படமெடுத்து ஆடும் காளியன் எனும் நாகத்தை பிடித்து அது வருந்தும்படியாக ஆட்டி வாட்டின பரிசுத்தரே, புனிதமானவரே, இப்போது நாங்கள் உமக்கு ஒரு பொருட்டாகவும் தோன்றவில்லை. உமக்கு தகுதியானவர்களாய் அளவற்றவர்களான தேவிமார்களை மிகவும் உடையவராயிருக்கின்றீர். எம்மிடம் வந்து நீர் பேசுவது உமக்கு எவ்வளவு துன்பம். நீர் எங்கே, நாம் எங்கே? இது என்ன கஷ்டம்? இது என், இது என், இது என்னோ என்று கூறுகிறார். அடுத்து ஆடி அசைந்து என்று துவங்கும் ஒன்பதாவது பாசுரம். பெரிய பிராட்டியாரும் பூமி பிராட்டியாரும் உன்னை தேடிக்கொண்டிருக்க அவர்களை வஞ்சித்து விட்டு சென்று இடைப்பெண்களோடு கலந்து ராசக்கிரீடை ஆடி குரவைக்கூத்து ஆடி அசைந்து கொண்டு குரவைக்கூத்தாடிய அழகிய பிள்ளையே என்று மற்றும் சில வார்த்தைகளை அவள் சொல்லுவதற்கு முன்பாக கண்ணன் என்ன செய்தான்? அந்த இடைப்பெண்ணின் காலை பிடித்து கொண்டான். உடனே அதிர்ந்த அந்த பெண் தன் தோழியை அழைக்கிறாள். ஏடி என்று அழைக்கிறாள். இந்த என்ன ஆச்சரியம், வாராய் தோழி, இவரை நீ உள்ளே புகவிட்டது ஏன்? இது என், இது என், இது என் என்று கூறுகிறாள். இதிலே இந்த ஈற்றடி கருத்துரையாக சொல்லப்பட்டது, அவ்வளவுதான். அல்லி கமலக்கண்ணனை என்று துவங்கும் நிறைவு பாசுரம், நிகமன பாசுரம். மகரந்த தாதுகளை உடைய தாமரைப்பூ போன்ற திருக்கண்களை உடைய கண்ணபிரானை குறித்து திருவாய்ப்பாடியில் ஓர் இடைச்சி இரவு பொழுதிலே உடல் தோன்ற பேசிய வெறுப்பு வார்த்தை பற்றி மலையைக் காட்டிலும் வலிமை கொண்ட திருத்தோள்களை உடையவரான திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த சொல் மாலையை வாயாரச் சொல்லி எம்பெருமானை ஏத்துவோர் வாழ்க்கையில் துன்பமற்று வாழ்வார்கள் என்று பலன் சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த அளவிலே பெரிய திருமொழி 10ஆம் 10 8ஆம் திருமொழி பாசுர உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே 9ஆம் திருமொழி பாசுரங்களுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர், பரமகாருணிகர், ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.